Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாலை வந்து கருங்காலி மாலை, 8 mm உள்ளதுங்க. ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து மடிகண்ணி முறையில் நம்ம வந்து கோர்த்துருக்குறோம். இது வந்து பூட்டு கட்டுற மாதிரி முறை இல்லை, இது வந்து மடிகண்ணி முறை. மடிகண்ணி முறை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நெருக்கமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். எப்பவுமே வந்து போட்டிருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அன்னிசையாக இருக்காது, நல்லா ஒரு அழகு இருக்குன்னு வச்சுங்களேன். ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி இது இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 mm உள்ள அந்த சிகாமணி வந்து வச்சுருக்கிறோம். கீழே வந்து சிகாமணி வச்சு இந்த மாதிரி யூக்கோக்கி வச்சுருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணிவிட்டு அதை வந்து நமக்கு வந்து திரும்ப ஆர்டர் எடுத்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ஏதோ அவங்க நம்ம மேலே இருக்கிற ஒரு நட்புக்காக செய்கிறாங்க, அதுக்காக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. அதே போல் இந்த ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு மோதிரம், வளையல், காப்பு, ஜென்ஸ் காப்பு, லேடிஸ் காப்பு, இந்த மாதிரி டிவி மோதிரங்கள் வந்து எழுத்து வச்ச மாதிரி போடுறது, ஃப்ளவர் வச்ச மாதிரி போடுறது எல்லாமே நம்மகிட்ட ஒரிஜினலாக கிடைக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணினா உங்களுக்கு தங்க மாதிரி இருக்கும். இந்த ஃபினிஷிங் கூட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? தங்கத்தில் எப்படி வந்து ஃபினிஷிங் ராவுவாங்களோ அது மாதிரி நாங்கள் வந்து அதை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். எழுத்து அதே மாதிரி தான். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது தேவை அப்படின்னா தொடர்ந்து நண்பர்கள் கொடுத்துட்ருக்காங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து 8 mm. உங்களுக்கு இது 8 mm போது 54 மணி வச்சா போதுங்க, சரிங்களா? இந்த குப்பா இல்லைன்னா 63 வைக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.